இப்ப இந்தியா ஆஸ்திரேலியா டீம்ஸ்க்கு நடுவுல நடக்கிற ஃபோர்த் பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்து கிரிக்கெட் உலகத்துல டெய்லியும் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டே வருது. இந்த வகையில பாத்தீங்கன்னா நேத்து அந்த பத்தொன்பது வயசு பையன் சாம் கான்ஸ்டாஸ் கூட virat kohli ஒரு பிசிக்கல் அட்டாக் பண்ணி அது வந்து கிரிக்கெட் உலகத்துல ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா virat kohli மறுபடியும் ஆஃப் ஸ்டம்ப் லைன்ல போய் அவுட் ஆயிருக்காரு. இதுக்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் ஒரு ரன்னுக்கு ஆசைப்பட்டு ரொம்ப முக்கியமான நேரத்துல தன்னோட விக்கெட்டை ரன் அவுட் மூலமா கொடுத்துட்டாரு. இந்த ரன் அவுட் அவர் மேல தப்பா இல்ல virat kohli மேல தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் உலகத்துல மறுபடியும் ஒரு பேச்சு போயிட்டே இருக்குது. இன்னைக்கு மேட்ச்ல இருந்து virat kohli அவுட் ஆனது, ஜெய்ஸ்வால் அவுட் ஆனது, இந்த ரெண்டு விஷயம் பலராலும் ரொம்ப பரபரப்பா விவாதிக்கப்பட்டுட்டு வருது. நாம முதல்ல virat kohli ஆஃப் ஸ்டம்ப் லைன்ல அவுட் ஆன அந்த மேட்டரை எடுத்துக்கலாம். கரெக்டா ஜெய்ஸ்வால் ரன் அவுட் ஆகுறாரு. ரன் அவுட் ஆனதுமே ஒரு ஓவர் விட்டு அடுத்த ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்காட் போலண்ட் வந்து ஒரு சிக்ஸ்த் செவன்த் ஸ்டம்ப்ல ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியில ஒரு பந்தை வைக்கிறாரு. எதுக்காக virat kohli போனாருன்னே தெரியல. போனாரு, நெக் எடுத்துட்டு விக்கெட் கீப்பர் அலெக்ஸ் கேரி கிட்ட போயிடுச்சு. virat kohli அவுட்டு, ஒரு முப்பத்தி ஆறு ரன்ல வெளியே போயிட்டாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சந்திச்ச ஒரு அறுபத்தைந்து பந்துல அதுக்கு முன்னாடி virat kohli மொத்தமா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பந்தை வந்து விளையாடாம ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியில விட்டுருந்தாரு. விட்டதுனாலதான் அவருக்கு அந்த முப்பத்தாறு ரன்னுமே வந்துச்சு. சோ அவர் சரியா இருக்கிற வரைக்கும் அவருக்கு ரன் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அவரோட வீக்னஸ் பாயிண்டான அந்த ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே இருக்கிற பாலுக்கு வந்து virat kohli போனதுமே ஒரே செகண்ட்ல அவர் விக்கெட்டை கொடுத்துட்டு அவர் வெளியே போக வேண்டியதா இருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவாய்ட் பண்ண வேண்டிய, லீவ் பண்ண வேண்டிய ஒரு பாலா தான் இருந்துச்சு. இதுல முழுக்க முழுக்க தப்பு virat kohli மேலதான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஜெய்ஸ்வால் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு ரன் எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அதுக்கு முன்னாடி அந்த டீமோட ஃபிஃப்த் பவுலர் மிச்சல் மார்ஸ் ஓவர்ல ஒரு நேரா ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. ஸோ இங்க வந்து இந்தியா இன்னைக்கு விக்கெட்டே கொடுக்காம ரெண்டு விக்கெட்டை மட்டுமே கொடுத்துட்டு ஒரு நூத்தி அறுபது நூத்தி எழுபது ரன்னோட வெளியே போவாங்க, நாளைக்கு வந்து மேட்ச் வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல ஸ்காட் போலண்ட் ஓவர்ல ஒரு லாஸ்ட் பால்ல ஒரு சிங்கிள் ரன்னுக்கு நேரா அடிச்சுட்டு pat Cummins கையில அடிச்சுட்டு வேகமா வந்துட்டாரு. virat kohli அவர் நில்லுங்கிற மாதிரி கை காட்டிட்டு பின்னாடி திரும்பி பந்தை பார்த்தாரு. இதுல இருக்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேட்ஸ்மேன் நேரா விளையாடுறப்ப பேட்ஸ்மேன் வான் கூப்பிட்டா இங்க இருக்கிறவங்க போகணும். அதுதான் வந்து பொதுவா கிரிக்கெட்ல ரன் ஓடுறதுக்கான ரூல். அந்த டைம்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஸ்ட் கிரிக்கெட்டா இருக்குது, ரொம்ப கடைசி நேரமா இருக்குது அன்னைக்கு நாள்ல. ஸோ அந்த டைம்ல இப்படி ஒரு ரிஸ்கான சிங்கிள் எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ரெண்டாவது, virat kohli க்கு பந்து இப்படி போயிட்டு இருக்கு, ஃபீல்டரோட பொசிஷன் இங்க இருக்கு. ஸோ இதையெல்லாம் வச்சு அவர் மைண்ட்ல வந்து பந்து குயிக்கா ஃபீல்டர் கிட்ட போயிடும், போனா ரன் அவுட் ஆயிடும்னு தோணுது. அதனால அவர் போகல. இந்த இடத்துல வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்டா இருந்தா virat kohli யை சொல்லலாம், நீ ஓடி போய் டைவ் கூட அடிச்சிருக்கலாம் இல்லப்பா அப்படின்னு. ஆனா virat kohli டைவே அடிச்சு pat Cummins வந்து டைரக்ட் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமா virat kohli அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருந்துச்சு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறப்ப அந்த ரன்னுக்கு போகாம இருக்கிறது தான் கரெக்ட். virat kohli போகாம இருந்தது தான் சரி. சரி, ஜெய்ஸ்வால் ஏன் அந்த ரன்னுக்கு அவ்வளோ ஆர்வமா போனார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்காட் போலன் போடுறாரு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள இந்த நாளோட மீதி நேரம் இருக்கு. அடுத்த ஓவரை அவங்களோட ஃபிஃப்த் பவுலர் மிச்சல் மார்ஸ் வந்தாலும் வரலாம். வந்தா அந்த ஓவரை முழுசா நம்ம ஸ்ட்ரைக் பண்ணணும், ஒரு நைன்டிஸ்குள்ள போயிடணும். இன்னைக்கு எப்படியாவது மீதி நேரத்தை வச்சு செஞ்சுரி அடிச்சுட்டு தான் நாம இன்னைக்கு நாளை முடிச்சுட்டு வெளியில போகணும். இதுதான் வந்து ஜெய்ஸ்வாலோட பிளானாவே இருந்துச்சு. அதை பாக்குறப்பயே தெரியுது அவர் வந்து ஸ்ட்ரைக் எடுக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாரு. அவருக்கு அவங்களோட fourth bowler Nathan Lyon and வந்து பாத்தீங்கன்னா மிச்சல் மார்ஸ், இவங்க ரெண்டு பேர் வந்து அட்டாக் பண்ணி ரன் எடுக்கணுங்கிறது ஒரு கரெக்டான முடிவு தான், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு முப்பது ஓவருக்கு மேல விளையாண்டுட்டாங்க, அது சரியானது தான். ஆனா டேஸ் வந்து முடியும், டேஸோட எண்ட் ஆஃப் the பிளேவுக்கு வந்துட்டாங்க. அந்த டைம்ல வந்து இது ஒரு தேவையில்லாத வேலை. அந்த இடத்துல மட்டும் அவர் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்திருந்தா இன்னைக்கு இந்தியா தான் இந்த மேட்ச்ல வந்து அப்பர் ஹேண்ட்ல இருந்திருப்பாங்க. ஒரு ஒன் செவன்டி ரெண்டே விக்கெட்டு அப்படின்னு இருந்திருப்பாங்க. விராட் கோலியும் ஒரு பிப்டிக்கு பக்கத்துல போயிருக்கலாம். ஜெய்ஸ்வாலும் அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடுக்கு பக்கத்துல வந்திருக்கலாம். ஸோ ஒரு பயங்கரமான லீடிங் பொசிஷனை ஜெய்ஸ்வால் செஞ்ச ஒரு சின்ன தப்பு கெடுத்துருச்சு. ஏன்னா அங்கிருந்து வெறும் ஆறே ரன்னுக்கு மூணு விக்கெட் போயிருச்சு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவுல நடக்கிற இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்த ரெண்டு மேட்டர் தான் ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நாம இன்னொரு புது வீடியோல நாளைக்கு சந்திக்கலாம். Thank you all.